إن الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أشهد أن لا إله إلا الله وأشهد أن نبينا وصفينا وحبيبنا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فيقول الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى حكاية عن النبي نوح عليه الصلاة والسلام: فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. صدق الله العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகநாயன் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவுக்கு உரித்தாகட்டும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா சையீதுல் கவுனைன் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கியாம நாள் வரை வரக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுக்கு சமூகம் தந்திருக்கும் என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நிலைமைகளிலும் இரவிலும் பகலிலும் இருளிலும் வெளிச்சத்திலும் ஏகநாயன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை அஞ்சி பயந்து வாழுமாறும், அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவைகள் நல்லதென்று கூறியிருக்கின்றார்களோ அவைகள் நம்முடைய வாழ்வில் இயன்ற அளவு எடுத்து நடக்கும்படியும், இவைகள் கூடாதது, ஹராமானது, பாவமானது என்று கூறியிருக்கின்றார்களோ அவைகள் நம்முடைய வாழ்க்கையை விட்டும் தூரமாக்கி வாழுமாறு முதலில் அடியேனாகி எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். நறுமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாக படைக்கப்பட்ட எமக்கு உலகத்தில் பலவிதமான சோதனைகளையும் பிரச்சினைகளையும் கஷ்டங்களையும் அதோடு பல தேவைகளையும் அல்லாஹ் படைத்தே இருக்கிறான். மனிதன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தேவைகள் இல்லாத மனிதன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மனிதன் என்று யாருக்கும் கூற முடியாது. அல்லாஹ் குர்ஆனிலே முழு மனித சஞ்சாரத்தை பார்த்து, முழு சமூகத்தையும் பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹன் நாஸ், ஏ மக்களே, அன்துமுல் ஃபுகராஉ இலல்லாஹ், நீங்கள் அனைவரும் அல்லாஹின் பக்கம் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். அது படித்தவர்களாக இருந்தாலும் சரி, பாமரர்களாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இவைகள் இல்லாமல் ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹின் பக்கம் தேவை உடையவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு கஷ்டத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கிறான். படைத்த அல்லாஹ் இந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வழியையும், தேவைகள் இந்த கஷ்டங்களை நீக்கிக் கொள்ளக்கூடிய வழியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே நம் அனைவருக்கும் காட்டித் தந்திருக்கிறார். நம்மில் பலரும் நம்முடைய ஆட்சி அதிகாரங்களை கொண்டு, சக்தியை கொண்டு, பலத்தை கொண்டு, பணத்தை கொண்டு, இன்னொரு எத்தனையோ விடயங்களை கொண்டு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோம், கஷ்டங்களை நீக்கிக் கொள்கிறோம், கவலைகளை போக்கிக் கொள்கிறோம். இவைகள் அனைத்தும் முஸ்லிம்களாகிய நமக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட ஒன்றல்ல. முஸ்லிம்களாகிய நாமும் இவைகளை கொண்டு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோம். முஸ்லிம் அல்லாத அந்நிய மதத்தில் இருக்கக்கூடியவர்களும் இப்படியான விடயங்களை கொண்டு, அவருடைய பணத்தை கொண்டு, பலத்தை கொண்டு, சக்தியை கொண்டு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இதில் நமக்கு அந்நிய மதத்தவர்களும் பங்காளிகளாக இருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு மாத்திரம் ஒரு வழி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மாத்திரம் ஒரு முறை இந்த கஷ்டங்களை போக்கிக் கொள்வதற்காக வேண்டி, தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அல்லாஹ் அதிலும் பல வழிகளை அல்லாஹ் காட்டி தந்திருக்கிறார். குர்ஆனும் ஹதீஸும் இப்படியாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேண்டி காட்டி தந்திருக்கக்கூடிய ஒரு சிரேஷ்டமான மிகவும் முக்கியமான ஒரு முறைதான், ஒரு வழிதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இஸ்திக்ஃபார், தௌபா என்று சொல்லக்கூடிய அமால்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய மாற்றங்களை போன்று வேற எந்த ஒன்றும் நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தாது. உலக வரலாற்றில் இஸ்திக்ஃபார் செய்த அடைவுகளை போன்று எந்த அடைவுகளையும் வேறொன்றும் அடைந்திருக்க மாட்டாது. அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் இஸ்திக்ஃபாரை கொண்டு பல மாற்றங்களை வாழ்க்கையில் கண்டிருக்கிறார்கள். சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்தில் வாழ்ந்து பெரிய ஒரு காலம் வாழ்ந்தார்கள். மக்களிடத்தில் பெரிய ஒரு காலம் கால வரையறையில் முயற்சி செய்தார்கள். மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளாதது மாத்திரமில்லாமல் துன்புறுத்தினார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு தண்டனையாக இவர்களில் எத்தனையோ விவசாயிகள் இருந்தார்கள். அந்த விவசாயிகளுக்கு வரக்கூடிய மழையை அல்லாஹ் நிறுத்திவிட்டான். ஆண் குழந்தைகள் இருந்தார்கள். அந்த உம்மத்துக்கே அல்லாஹ் ஆண் குழந்தையுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நிறுத்திவிட்டான். ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தோடு பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் அப்படியே குர்ஆனிலே கூறுகிறார். ஃபகுல்து, நான் கூறினேன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் கூறினேன், இஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், இஸ்திக்ஃபார்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் எந்த மலையை நிறுத்திருக்கிறானோ அந்த மலையை அல்லாஹ் திரும்பவும் தரக்கூடியவனாக இருக்கிறான்.
யும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன். எந்த பஞ்சத்தில் ஆழ்ந்திருக்கிறீர்களோ, எந்த பஞ்சத்தை கொண்டு, பொருளாதார பிரச்சனைகளை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறானோ, பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குவான். பிஅம்வாலின் வபனீன், ஆண் குழந்தைகளை இழந்திருக்கிறீர்கள், மீண்டும் உங்களுக்கு ஆண் குழந்தைகள் கிடைக்கும். ஹதரத் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்துக்கு கூறுகிறார்கள், வஅன் இஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும் சும்ம தூபூ இலைஹி. ஏ மக்களே, உங்களுடைய ரப்பிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். வயஸிதுக்கும் குவத்தன் இலா குவத்திக்கும். ரெண்டு ஆயத்துகள் வருகிறது. ஒரு ஆயத்தில் கூறுகிறார்கள், யுமத்திஅக்கும் மதாஅன் ஹஸனன். உலகத்தின் நிம்மதியான சந்தோஷமான அழகான வாழ்க்கை தேவையா உங்களுக்கு? இந்த அழகான வாழ்க்கையை அடைந்து கொள்வதற்கு அதிகம் கஷ்டப்பட தேவையில்லை. அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். வயசிதுக்கும் குவத்தன் இலா குவத்திக்கும். உடலில் பலம், ஆரோக்கியம், ஆஃபியத் தேவையா? உடலுக்குரிய பலத்தை, சக்தியை அல்லாஹ் இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். கண்ணியமானவர்களே, எவ்வளோ தேவைகளோடு இருக்கிறோம், எவ்வளோ கஷ்டங்களோடு இருக்கிறோம், பிரச்சனைகளோடு இருக்கிறோம். ஏன் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளை நீக்கிக் கொள்வதற்காக வேண்டி இஸ்திக்ஃபாரை எடுத்துக்கொள்ளக்கூடாது? இஸ்திக்ஃபாரை ஆயுதமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் காட்டித் தந்த வழி இது. குர்ஆன் சொல்லக்கூடிய நிவாரணம் இது நமக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாமல், திருமணங்கள் சரிவராமல், நீண்ட கால பிரச்சனைகளுடன், வியாபாரத்தில் நஷ்டங்களுடன் எத்தனை பேர் இருக்கிறோம் நாம்? எத்தனை பேரிடத்தில் இவைகளை பேசியிருக்கிறோம்? எத்தனை படைப்பினங்களிடத்தில் நாம் பேசியிருக்கிறோம்? ஏன் படைத்த ரப்பிடத்தில் திரும்பி இஸ்திக்ஃபார் செய்யக்கூடாது? அல்லாமா இப்னுல் ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிட்டத்தட்ட உலகத்தில் 55 வருடங்கள் வாழ்ந்தார்கள். வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக கண்டு உணர்ந்த ஒரு அனுபவத்தை நம்மிடத்தில் முன்வைக்கிறார். கூறுகிறார்கள், யாரெல்லாம் தங்களுக்கு தேவைகள் வரக்கூடிய நேரத்தில், பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில் ரப்பு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல், மார்க்கம் சொல்லக்கூடிய அமால்களின் பக்கம் திரும்பாமல் மனிதர்களிடத்தில் தங்களுடைய பிரச்சனைகளை கூறிக்கொண்டிருக்கிறார்களோ, நான் வாழ்க்கையில் கண்ட அனுபவபூர்வமான உண்மை, அவருடைய பிரச்சனைகள் ஒரு நாளும் நீங்கிவிடாது. பிரச்சனைகள் இரட்டிப்பாக பல மடங்காக மாறிக்கொண்டே செல்லுமே தவிர அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு இருக்காது. நம்முடைய பிரச்சனைகளை யாரிடத்தில் பேசுகிறோம்? நம்மிடத்தில் நாம் இருக்கிறது என்பதனால் யாரிடத்திலும் என்ன விடயத்தையும் கூறிவிட முடியுமா? ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரதானமான உறுப்பு தான் நாவு. 50 கிராம்கள் கூட இல்லாத இந்த நாவு 50 கிலோகிராம் இருக்கக்கூடிய இந்த உடலை ஆட்சி செய்யக்கூடியதாக மாறியிருக்கிறது. இந்த நாவு நாடினால் இந்த 50 கிலோகிராம் இருக்கக்கூடிய உடலை ஒரு கேவலமான மனிதனாக ஆக்கிவிட முடியும். அதே இந்த நாவு நாடினால் இந்த மனிதனை எல்லா மனிதர்களை விடவும் சிறந்தவனாக மாற்றிவிடவும் முடியும். மக்களிடத்திலும் தான், படைத்த ரப்பிடத்திலும் தான். கண்ணியமானவர்களே, இஸ்திக்ஃபாருடைய விடயம் இருக்கிறதே, கட்டாயம் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வரக்கூடிய ஒரு அமல். எப்படி தொழுகை நமக்கு தனியான அமலாக தரப்பட்டிருக்கிறதோ, துஆ தனியான அமலாக தரப்பட்டிருக்கிறதோ, ஏனைய திக்ர்கள் ஸலவாத்துகள் தனியான அமலாக தரப்பட்டிருக்கிறதோ, அதே மாதிரி நமக்கு தரப்பட்ட ஒரு தனியான அமல் இஸ்திக்ஃபார். நம்முடைய நாளாந்த அமல்களில் இஸ்திக்ஃபாருக்கு ஒரு பகுதி இருக்க வேண்டும். இந்த நேரம் நான் இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய நேரம் இது. அது காலை நேரமாக இருக்கலாம், மாலை நேரமாக இருக்கலாம். நம்முடைய நாளாந்த அமல்கள் ஒரு நேரம் இருக்க வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஹிலாஃபத்தில் பெரும் பஞ்சத்தை பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் மக்களோடு இருந்த சஹாபாக்களோடு மஷூரா செய்து இஸ்திஸ்கா என்ற ஒரு தொழுகையை மார்க்கம் நமக்கு மார்க்கமாக்கி இருக்கிறது. இந்த தொழுகைக்காக மக்களை ஒன்று கூட்டினார்கள். இஸ்திஸ்காவுடைய தொழுகைக்கு பின்னால் ஒரு ஹுத்பா இருக்கிறது. அந்த ஹுத்பாவுக்காக வேண்டி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறினார்கள் மிம்பருக்கு. மிம்பருக்கு ஏறி ஹம்து ஸலவாத் சொல்லிவிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து நபி அவர்கள் மீது ஸலவாத் கூறிவிட்டு ஒரு வார்த்தை கூட யா அல்லாஹ் நமக்கு மழையை தந்துவிடு என்று கூட கூறவில்லை. வெறுமனே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அத்தோடு இறங்கிவிட்டார்கள். இருந்தார்கள் மூத்த சஹாபாக்கள் கேட்டார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை இஸ்திஸ்காவுடைய தொழுகையை தொழுதிருக்கிறோம், இஸ்திஸ்காவுடைய ஹுத்பாவுக்காக வேண்டி எழும்பினீர்கள், மிம்பரில் ஏறினீர்கள், உங்களை நாம் அல்லாஹ்விடத்தில் மழையை வேண்டக்கூடியவர்களாக காணவில்லையே. சுருக்கமான ஒரு பதிலை கூறினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த நட்சத்திரத்தை பிடிப்பதனால் மழை வருமோ அந்த நட்சத்திரத்தை பிடித்திருக்கிறேன், மழை கூடிய சீக்கிரம் வரும். அந்த இடத்திலிருந்து மக்கள் திரும்பவில்லை. சில ரிவாயத்துகள் வருகிறது, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மழையை அனுப்பிவிட்டார். இஸ்திக்ஃபாருக்கு இந்த அளவுக்கு பலம் இருக்கிறது, இந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது இஸ்திக்ஃபாருக்கு. மழை நம்முடைய அரசாங்கத்தால் செய்ய முடியாத ஒரு முயற்சியை, ஒரு முடிவை இந்த இஸ்திக்ஃபார் நமக்கு தருகிறது. எந்த ஒரு மனித முயற்சியினாலும் மழையை கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த இஸ்திக்ஃபார் வானத்துக்கு அப்பால் சென்று மழையை கொண்டு வரக்கூடிய சக்தியை கொண்டது. அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எத்தனை நிமிடங்கள் தான் ஆகும். நபி அவர்களுடைய பேர மகன் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் அவருடைய சபையில் ஒரு மனிதர் இருந்து கொண்டிருந்தார். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். இவர்களை கண்ட சந்தோஷத்தில் அந்த மனிதர் ஓடோடி சென்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து கூறினார்கள், ஹசனே ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் நபி அவர்களுடைய பேரனாக இருக்கிறீர்கள். வாழ்நாளில் எனக்கு திருமணமாகி பல வருடங்களாகிவிட்டது. வாழ்க்கையில் அதிகம் சம்பாதித்திருக்கிறேன், நல்ல பண பலத்தோடு இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சோகம்தான், எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடையாது, குழந்தை பாக்கியம் கிடையாது. இதற்கு ஒரு மருந்து கூறுங்கள், ஒரு வழி கூறுங்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, இவைகளை நீங்கள் படிக்கவில்லையா? அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அக்ஸிரூ மினல் இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அன்றைய நாளிலிருந்து அந்த மனிதன் இஸ்திக்ஃபாருடைய வழக்கத்தை எடுத்துக் கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் 700 இஸ்திக்ஃபார்கள் செய்து வருகிறார். 700 இஸ்திக்ஃபார்கள். காலங்கள் கழிகின்றன, ஒரு வருடம் 2 வருடங்கள் ஆகின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை பாக்கியத்துடைய வாயிலை இந்த மனிதனுக்கு திறந்து விட்டான். சில வருடங்கள் கழிகிறது, அந்த மனிதன் 10 ஆண் குழந்தைகளுக்கு சொந்தக்காராக மாறுகிறார். அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் 10 ஆண் குழந்தைகளை கொடுத்து விட்டான். மக்களிடத்தில் பிரபல்யமாகிறது, இவர்தான் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன துஆவை கூறி வாழ்க்கையில் குழந்தைகளை பெற்றுக்கொண்டவர். எனவே கண்ணியமானவர்களே, நாம் ஏன் தாமதிக்கிறோம்? நம்முடைய இஸ்திக்ஃபாரில் ஏன் பொடுப்போக்காக இருக்கிறோம்? ஹதீஸ் நமக்கு தெளிவாக பேசுகிறது. வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தால், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா. யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ, ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா, எல்லா நெருக்கடிகளிலும் விடிவு பெறக்கூடிய வழியை அல்லாஹ் காட்டித் தருகிறான். வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. என்னென்ன கவலைகள் இருக்கிறதோ, அது சொந்த கவலையாக இருக்கலாம், குடும்பத்தினுடைய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய கவலைகளாக இருக்கலாம், மனைவியுடைய கவலையாக இருக்கலாம், அல்லது நம்முடைய வியாபாரத்தினுடைய கவலைகளாக இருக்கலாம். அனைத்து கவலைகளையும் போக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் இஸ்திக்ஃபாருக்கு கொடுத்திருக்கிறான்.
வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யாரெல்லாம் கஷ்டவாளிகளாக இருக்கிறார்களோ, வாழ்க்கையில் கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ, வறுமை கோட்டுக்கு கீழால் இருக்கிறார்களோ, நம்முடைய வறுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறதா என்று சொன்னால் நாம் வைக்கக்கூடிய ஒரு முற்றுப்புள்ளி தான் நம்முடைய இஸ்திக்ஃபார். நாம் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார்கள் நம்மை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றிவிடும், நம்முடைய வறுமையை போக்கிவிடும். அந்த அளவுக்கு சக்தி அல்லாஹ் இஸ்திக்ஃபாருக்கு கொடுத்திருக்கிறான். இஸ்திக்ஃபார்கள் பல நேரங்களில் நம்மில் பலரும் நினைக்கிறோம், இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது பெரிய ஒரு பொருள், அதை எப்படி பாடமாக்குவது? எத்தனையோ சிறந்த சிறந்த இஸ்திக்ஃபார்களை கூறுகிறார்கள். சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று கூறுகிறார்கள், அஃதலுல் இஸ்திக்ஃபார் என்று கூறுகிறார்கள். இவைகளெல்லாம் நாம் எப்படி பாடமாக்குவது என்ற கவலை நம்மில் பலரிடத்திலும் இருக்கிறது. இவைகளை பாடமாக்கி நாம் எப்படி ஓதுவது, அதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும், அதற்கு கவலையே தேவையில்லை. நமக்கு இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் இந்த இஸ்திக்ஃபார் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் நமக்கு கஷ்டப்படுத்தவில்லை. எத்தனையோ சிறந்த இஸ்திக்ஃபார்கள் ஹதீஸில் வந்தாலும் நமக்கு இயலுமான அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இஸ்திக்ஃபார் இருக்கிறது. ஏன் நமக்கு இதை பாடமாக்க முடியாதா? சிறார்கள் கூட பாடமாக்குகிறார்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதை. உலமாக்கள் கூறுகிறார்கள், ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதை என்ற இஸ்திக்ஃபார் இருக்கிறதே, ரெண்டு விதமான கூலிகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஒன்று இஸ்திக்ஃபாருடைய கூலி, அடுத்து நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்த உபகாரமாக அமையும். இது நம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டியும் இஸ்திக்ஃபார் செய்கிறோம். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இப்படியான சிறிய சிறிய எத்தனையோ இஸ்திக்ஃபார்கள் இருக்கிறது. இந்த இஸ்திக்ஃபார்களை பாடமாக்குவோம். நமக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்வோம். குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வோம். தஹஜ்ஜுத் இருக்கிறதே நமக்கு தந்த ஒரு பொக்கிஷமான ஒரு நேரம். 24 மணித்தியாலங்களில் சிறந்த ஒரு நேரத்தை குறிப்பிடப்படுமேயானால் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு மேற்கோள் காட்டக்கூடிய நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். நம்முடைய சஹாபாக்கள் முன்னோர்கள் குர்ஆன் புகழ்ந்து பேசுகிறது. வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன்.
அவர்கள் தங்களுடைய தஹஜ்ஜுடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்முடைய தஹஜ்ஜுதில் இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி நேரம் ஒதுக்குவோம். தஹஜ்ஜுதில் செய்த இஸ்திக்ஃபார்களை கொண்டு வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ அடைவுகளை அடைந்திருக்கிறார்கள். குழந்தைகள் இல்லாதவர்கள் குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள். திருமணங்கள் சரிவராதவர்கள் திருமணங்களை தகுந்த ஜோடிகளை அடைந்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் எத்தனையோ எத்தனையோ வியாபாரங்களை ஆரம்பித்தும் பின்னடைவில் இருந்தவர்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் முன்னேறி இருக்கிறார்கள். கடன் சுமைகளோடு இருந்தவர்கள் தஹஜ்ஜுதில் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார்களை கொண்டு கடன்களை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தேவைகளை நாம் எப்பொழுது போக்கப் போகிறோம், எப்பொழுது தேவைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறோம்? எனவே தஹஜ்ஜுதில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நம்முடைய வாழ்நாள் எத்தனை வருடங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. எத்தனையோ வருடங்களை கழித்து விட்டோம். இதோ துல் காதா துல் ஹிஜ்ஜாவுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். நடுப்பகுதியை கழித்து விட்டு இறுதி பகுதியில் இருக்கிறோம், இரண்டாவது பகுதியில் இருக்கிறோம். அடுத்தது முஹர்ரம், இன்னொரு புது வருடத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். நம்முடைய நாவுகளை கொண்டு எத்தனையோ வார்த்தைகளை பேசுகிறோம். நம்முடைய வார்த்தைகளை குறைத்துவிட்டு அதிகமாக இஸ்திக்ஃபாரில் கழிப்போம். நம்முடைய தேவைகளை இஸ்திக்ஃபார்களை கொண்டு அலங்கரிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திக்ஃபாருடைய வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. உடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. முழு உம்மத்துடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. இறுதி மூச்சை சிறந்ததாக ஹைரானதாக ஆக்கியருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.